Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் அண்ட் நிறைய பேர் வந்து ஒரு குழம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் திருமண பொருத்தம் தான். ஜென்ரலாக வந்து என்னென்னா, ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தங்களுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. குடும்பத்திலேயே சொந்தங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நிறையா இருந்தது. சொத்தை வந்து வெளியில் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஸோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது, அத்தை பையன் மாமா பையன் இப்படி சொந்தத்துக்குள்ளேயே கொடுக்கறது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், சொந்தத்துக்குள்ளே இல்லை அப்படின்னா இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து திருமணமாகி வந்திருக்காங்க, ஒரு மருமக வந்து வந்திருக்கா அப்படிங்கும்பொழுது அந்த மருமகளினுடைய சித்தி இல்லைன்னா பெரியப்பா இப்படி இந்த சொந்தங்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு திருமணங்கள் தான் அதிகமாக இருந்தது. அப்போது அந்த திருமணங்களுக்கு வந்து அவங்க பார்க்கக்கூடியது என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நட்சத்திர பொருத்தம் தான் இருந்தது. உங்கள் பையன் என்ன நட்சத்திரம், அவங்க பொண்ணு என்ன நட்சத்திரம்னு கேட்டு நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஜாதகத்தில் வந்து பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்த்ததே கிடையாது. நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தது தான் அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப, அதுவும் இப்போ இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி நிறைய விஷயங்களை குழப்படி பண்ணி இன்னும் நமக்கு திருமணம் சார்ந்த பயம்தான் அதிகமாக இருக்கே தவிர ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் பண்ணுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்போ திருமணத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா, குடும்பங்கள் தெரிந்த குடும்பங்களாக இருக்கா. இப்போ ரொம்ப ஐயோ எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஃபேமிலிங்க, அவங்கள நல்லா தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை அந்த பையன் வந்து ஒரு ஆண்மை தன்மை உடையவனா அப்படிங்கிறதும் யாருமே, பையன் நல்ல பையன், குணம் நல்ல குணம், இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர ஒரு தாம்பத்திய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை யாருமே வந்து சொல்ல முடியாது. அப்போது நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே பையனுக்கு வந்து இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த ஆண்மகனுக்கு ஆண்மை இருக்கா இல்லையான்னு கண்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இந்த பையனுக்கு குழந்தை பிறக்காது, இல்லை இந்த பெண்ணுக்கு கர்ப்பம் தங்காது, இதுக்கு கர்ப்பம் கலைஞ்சுட்டே இருக்கும், எத்தனை நீங்கள் வந்து இதில் புத்திர பாக்கியம் கிடையாது, நீங்கள் தத்து தான் எடுத்துக்கணும். இல்லை இப்போ நம்ம சொல்கிறோம் இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல் ஜோதிடம் சொல்லணுன்னா நீங்கள் ஐவிஎஃப் மூலமாக தாங்க குழந்தை பிறக்கும், இதுக்கு நார்மலாக பிறக்க சான்ஸ் இல்லை அப்படிங்கிறத நூறு பர்சன்ட்டு ஆணித்தரமாக நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு லவ் பண்ணுறாங்க, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நட்சத்திர பொருத்தமே இல்லை அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக அதிலெல்லாம் வந்து ஒரு புத்திர தோஷங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்போது ஒரு பொருத்தங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது பெற்றோர்களுக்கு வந்து ஐயோ என்ன மேடம் ஒரே நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணலாமா, ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு பதட்டத்தோடு கேட்பாங்க. அதாவது சில நட்சத்திரங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் அதே நட்சத்திரம் தான் பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நம்மளுடைய கணக்குப்படி பன்னெண்டு ராசிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரே நட்சத்திரம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிக்கலாம். பன்னெண்டு நட்சத்திரம் தான் வேண்டான்னு சொல்லியிருக்கு. அப்போ இருபத்தேழில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து பதினஞ்சு நட்சத்திரம் பண்ணலாம்னு தான் சொல்லியிருக்கு. ஸோ எந்தெந்த நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் ஏக நட்சத்திரம்னு பேர், ஏக நட்சத்திரம் ஏக ராசி அப்படின்னு பேர். சரிங்களா? இது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு பிரமாணமே உண்டு, ஏக நட்சத்திரம் ஏக ராசி ஏக லக்னம் கோடி புண்ணியம் பவேத்துன்னு. அதாவது கோடி புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு ஜாதகம் அப்படி அமையும். ஏக நட்சத்திரம் ஏக ராசி அப்படின்னா ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி ஏக லக்னம் ஒரே லக்னம். ஸோ நீங்கள் வந்து மேஷ ராசின்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போது அவங்க என்னது ஏக நட்சத்திரம் ஏக ராசி, அவங்க இவங்களும் மேஷ லக்னம் அவங்களும் மேஷ லக்னம்னா சூப்பர், நீங்கள் வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏக ராசி ஏக நட்சத்திரம் ஏக ராசி ஏக லக்னம், இது மூணும் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி ஒரே லக்னமாக இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு ஜாதக பொருத்தமே பார்க்க வேண்டாம். கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணுமா அவங்க வந்து அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பதினஞ்சு நட்சத்திரங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ மேஷ ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ரிஷப ராசி இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் கல்யாணம் பண்ணிக்கலாம். மிதுன ராசி இதில் மிருகசீரிஷம் மிருகசீரிஷம் கல்யாணம் பண்ணிக்கலாம். கடக ராசி பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிக்கலாம். சிம்ம ராசி எடுத்துட்டிங்கன்னா மகமும் பண்ணிக்கலாம் பூரமும் பண்ணிக்கலாம். மக நட்சத்திரம் மக நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிக்கலாம். பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிக்கலாம். உத்திர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ கன்னியா ராசியிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரம் வரும். ஸோ உத்திர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பண்ணிக்கலாம். ஹஸ்த நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் பண்ணிக்கலாம். சித்ரா தான் பண்ணக்கூடாது. அப்புறம் துலாம் ராசிக்கு வரோம். துலாம் ராசியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுவாதி நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீங்கள் விருச்சிகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுஷம் அனுஷம் தாராளமாக பண்ணிக்கலாம்.
தனுசு ராசி எடுத்துட்டிங்கன்னா உத்ராட நட்சத்திரம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரம், அப்புறம் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம் பண்ணிக்கலாம். மகர ராசியிலே இருக்கக்கூடிய திருவோணம் திருவோணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவிட்டம், அப்புறம் கும்பராசி பண்ணவே கூடாது. கும்பத்துக்கும் கும்பத்துக்கும் பண்ணவே கூடாது. மீன ராசி எடுத்துட்டிங்கன்னா உத்திரட்டாதி ரேவதி, இவங்க வந்து உத்திரட்டாதி உத்திரட்டாதி பண்ணிக்கலாம், ரேவதி ரேவதி பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே என்ன சொல்லுவோன்னா ஏக நட்சத்திரம்னு சொல்கிறது, ஒரே நட்சத்திரக்காராக கல்யாணம் பண்ணிக்கிறது தான். இதில் பரணியும் பரணியும் பண்ணிக்கலாமான்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. பரணியும் மகமும் பண்ணிக்கலாமா? பண்ணக்கூடாது. இவாளுக்கெல்லாம் ஒத்தே போகாது. ஒப்பீனியன்ஸ் நிறைய டிஃபர் ஆகும். நாளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு திருமண பொருத்தத்தில் எப்படி வந்து ஒரு வீடு கட்டும் பொழுது வீட்டினுடைய அஸ்திவாரம்னு சொல்கிறோம் இல்லையா, பூமியை தோண்டி செங்கல்லாம் வைக்கிறோம், முதல்ல பூமி பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திருமணத்திற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கல்யாணம் பேசுகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது என்ன தெரியுங்களா? நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தான். நட்சத்திரமே பொருத்தம் இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. ஒரு சில ஜாதகங்கள் எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கும். இப்போ ஜாதகம் நல்லாயிருக்கும், நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் இருக்காது, மற்ற பொருத்தங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தார தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவோம், நட்சத்திர தோஷத்திற்கான நிவர்த்தி. தார தோஷ நிவர்த்தி பண்ணிவிட்டு நம்ம வந்து கல்யாணங்கள் பேசலாம். அது எக்ஸப்ஷன்ஸ் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஒரு பரணி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் அவள் லவ் பண்ணுறா, கல்யாணம் பண்ணிக்கணும்னா பிரியெல்லாம் மாட்டாங்க. பட் ஒரு நல்ல கணவன் மனைவியாக வாழ முடியாது. இவங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸாக தான் வாழ முடியும். ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். அது சம்டைம்ஸ் ஒரு பல ஒரு நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய குறைபாடில் தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல் போயிடும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் பார்த்து திருமணங்கள் செய்யணும் அப்படின்னு பெரியவங்க வந்து சொல்லி வச்சுருக்குறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதினஞ்சு நட்சத்திரமும், ஸோ ஒவ்வொரு ராசியிலேயுமே ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து தாராளமாக பொருந்தும். ஸோ மேஷத்தில் அஸ்வினி, ரிஷபத்தில் வந்து ரோஹிணி, ம மிதுனத்தில் வந்து மிருகசீரிஷம், கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூசம், சிம்மத்தில் வந்து மகம் பூரம் உத்திரம், கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் ஹஸ்தம், துலாத்தில் வந்து சுவாதி, விருச்சிகத்தில் வந்து அனுஷம், தனுசில் வந்து பார்த்திங்கன்னா உத்ராடம், மகரத்தில் வந்து உத்ராடம் திருவோணம், அதுக்கப்புறம் மீனத்தில் வந்து பூரட்டா உத்திரட்டாதி ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் வந்து பொருந்தும். இந்த நட்சத்திரக்காரங்க இதே நட்சத்திரக்காரர்களை தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். அதனால் ஐயோ ஒரே நட்சத்திரமாக இருக்குது, நான் வந்து ஜாதகம் வாங்கலாமா அப்படிங்கிற யோசனை நான் சொன்ன இந்த பதினஞ்சு நட்சத்திரத்தில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஜாதகத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் மற்றபடி ஏழாம் இடம் எட்டாம் இடம் அஞ்சாம் இடம் இதெல்லாம் சரியில்லைன்னா அப்புறம் நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் அநேகமாக ஒரு திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, டாலரன்ஸு, சகிப்புத்தன்மை, இதில் தான் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து ஓட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் இல்லையா? ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திருமணமாகி ஒரு வாரம் பத்து நாள் ரெண்டு நாள்லேயே வேண்டான்னு சொல்லிட்டு போகிறவங்க தான் அதிகமான நபர்கள் இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீடம் தேவைப்படுது. ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை சொன்னால் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்கிறது. ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்குமே பிடிக்க மாட்டேங்கிறது. ஸோ இன்றைய மனிதனினுடைய மனோபாவம் வந்து நிறைய மாறி இருக்குது. ஸோ மனிதனினுடைய மனநிலை மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம பழைய மாதிரி ஒரு நூறு வருடத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடத்தில் இதே ஃபார்மெட் தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எப்போ வந்து மனிதனினுடைய மனநிலை மாறுகிறதோ மனிதனினுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல் ஒரு சில விஷயங்கள் நம்மளும் மாற்றிக்கொள்ள தான் வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் திருமண பொருத்தத்திற்கு நட்சத்திரங்கள் எப்படி முக்கியம், எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.